நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகம் கட்சிதான் அரசியல் வட்டாரங்களில் தற்போதைய ஹாட் டாபிக்காக வலம் வந்து கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் பாஜகவிற்கு ஆதரவு தரப்போகிறதா போன்ற பல முக்கிய கேள்விகளுக்கு தவெக செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் அவர்களுடனான விறுவிறுப்பான உரையாடல் உங்களுக்காக.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இப்ப விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு கட்சி தொடங்கியிருக்காரு. இத பத்தின உங்கள் முதற் கருத்து என்ன சார்?
நான் வந்து என்னோட கேரியர் ஸ்டார்ட் பண்ணது ஒரு அரசியல் கட்சியில தான்.
ம்.
அதற்கு இப்போ தேசிய அரசியல் கட்சி, அதுக்கு பிறகு வந்து அந்த கட்சி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நிப்பாட்டினதுனால அது தேசிய, நான் தாராளமா சொல்லலாம், லோக் சத்தா அப்படின்னு ஒரு தேசிய அரசியல் கட்சி.
அது என்ன கட்சின்னு சொல்லலாமா சார்? சரி.
டாக்டர் ஜெயபிரகாஷ் நாராயண் ஆந்திராவில் இருக்கிற தலைவர். அவர் வந்து ஒரு எம்எல்ஏவா இருந்தார், ஒரு IAS அதிகாரியா இருந்து எம்எல்ஏவா மாறினவர்.
ம்.
அவர் 2014 தேர்தலில் நின்ன பிறகு நம்மள மாதிரி ஆட்களுக்கு இங்க வேலை இல்லை, இங்க அரசியல நேர்மையா தூய்மையா இருக்கிறது ரொம்ப சிரமம், அதனால நம்ம வந்து எல்லாரும் உங்க வேலையை பார்க்க போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நேரத்துல தமிழ்நாடு யூனிட்டோடைய தலைவரா இருந்தேன்.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு தேசிய செய்தி தொடர்பாளராக நான் அந்த கட்சியில பொறுப்பு வகிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
2014 போதும் சொன்ன பிறகு நான் கொஞ்சம் என்னுடைய வேலைகள் பார்த்துட்டு இருந்தேன், வெவ்வேறு சமூக வேலைகள் பார்த்துட்டு இருந்தேன். அரசியல் விமர்சகராக தொலைக்காட்சியில ஒவ்வொரு தேர்தல் போது அனலைஸ் பண்றது, கட்சிகள் குறித்து பேசுறதுன்னு போயிட்டு இருந்துச்சு.
ம். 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 ம்.
எனக்கு தேடல் இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு அரசியல் கட்சியில நான் என்னுடைய கரியரை 29 வயசுல நான் ஐடி வேலையை விட்டுட்டு முழுசா இதுக்கு வந்தேன்.
ம்.
அதற்கு பிறகு எனக்கு வந்து ஒரு தேடல் இருந்த பொழுது இவங்க கட்சியில வந்து ஒரு அழைப்பு வந்தது, நம்ம சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு ஒரு அழைப்பு ஒரு 4-5 மாதங்களுக்கு ஆமா ஆமா ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னாடி வந்துச்சு.
ம். விஜயோட கட்சியில இருந்து. ஆ. ம். ம்.
அவர் வர்றது ஏன்னா அந்த நேரத்துல எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருந்தது, வருவாரா வரமாட்டாரா, ஒரு யூகம் தான்.
ம். ம். ம்.
அவர் பல இடங்கள பூடகமா சொல்லிட்டு இருந்தாரு, நேரடியாக அவர் சொல்லலைனாலும் கூட பூடகமா சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாரு.
ம். ம். ம்.
ஆனா பேக்ரவுண்ட்ல சில வேலைகள் போகுது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
அவர் நிச்சயமா வருவாரு, ஆனா 2026 தான் நம்மளுடைய இலக்கு, அந்த இலக்கை வச்சுதான் நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க.
ம். ம்.
இப்போ சேர்ந்து பயணிக்கலாம் அப்படிங்கிற இது பேசிட்டு இருந்தாங்க. ஸோ பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டு இருந்தது.
ம். ம்.
இப்போ இந்த டெவலப்மெண்ட் வந்து திடீர்னு எடுத்த ஒரு டெவலப்மெண்ட் தான். பிப்ரவரி மாசமே இது நம்ம கட்சி பதவி பண்ணிடலாம். ஏன்னா ஒரு பக்கம் வந்து தொண்டர்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, கட்டமைப்புக்கான வேலைகள் எல்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா 2026 தேர்தலை நம்ம நிக்கிறோம் அப்படின்னா அதற்கு நம்ம கடுமையா வேலை செய்யணும்.
ம். ம்.
சினிமா நடிகர் அரசியலுக்கு வராரு அப்படின்னா மக்கள் வந்து வாக்களிப்பாங்கன்னா வாக்களிப்பாங்க.
ம்.
அதுக்காக நீங்க வந்து அவர் வெற்றி பெற வச்சு முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விதான்.
ம்.
ஏன்னா நம்ம அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணதில்லை. இப்போ எம்ஜிஆரா இருக்கட்டும் இல்ல நடிகர்களா வந்தவங்க எல்லாருமே மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு அதுக்கு பிறகுதான் வந்திருக்காங்க, நமக்கு தெரியும்.
ம். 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 ம்.
நம்மளும் கடுமையா வேலை செய்யணும் அப்படிங்கிறது அவர் விஜய் அவர்களுடைய மிக முக்கியமான முடிவு. நான் வந்து அதனாலதான் அவர் ரொம்ப குறிப்பா அந்த அறிக்கையில நீங்க பார்த்திருக்கலாம், எனக்கு அரசியல் வேறு ஒரு தொழில் அல்ல, அரசியல் எனக்கு பொழுதுபோக்கும் அல்ல, நான் முழு நேரமா என்னோட இந்த சினிமா கமிட்மெண்ட்ஸை முடிச்சுட்டு முழு நேரமா வரப்போறேன்.
ம். ம்.
இப்ப அவரு வரப்போறாரு. அதற்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக என்னென்ன வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஒரு அணுகக்கூடிய தலைவராகத்தான் ரெண்டு இடங்களுமே தோன்றினார். வந்து எந்த விதமான முகச்சொலிப்பும் இல்லை, எவ்வளவு நேரம் நின்னாலும் நான் இந்த உதவியை சரியா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கரெக்டான நோக்கத்தோட அவர் செஞ்சுட்டு இருந்தார் அப்படிங்கிற பார்த்தோம்.
ம்.
ஸோ அதனால இதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய பிறப்பு.
இப்
ஸோ இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தாச்சு, இந்த ப்ராசஸ் போகணும்.
ம்.
இந்த ப்ராசஸ் போயிட்டு அது ஒரு பார்ட்டியா அவங்க என்னைக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறாங்களோ அதற்கு பிறகு இன்னும் வேகமான செயல்பாடுகள்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனா இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இப்ப நம்ம ஃபோக்கஸ் இல்லைங்கிற ரொம்ப கிளீனா சொல்லிட்டோம்.
ம்.
நம்மளோட இலக்குங்கிறது 2026 தான்.
ம். ம்.
2020க்கான வேலைகள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு இன்னும் வேகமாக இன்னும் செயல்படும். இந்த கள செயல்பாடு இப்போ போய் செய்யறதும் சரியா இருக்காது. எல்லாம் தேர்தல் ஃபோக்கஸ்ல இருக்கிறாங்க. அதனால மக்களுக்கு தேவையில்லாத குழப்பமும் ஏற்படும். அதனால அதுல தெளிவா இருக்கும்.
மக்கள் நல திட்டங்கள தாண்டி அரசியல் அதிகாரம் இருந்தா தான் அரசியல், சமூக, பொருளாதார சீர்திருத்தங்கள பண்ண முடியும்னு விஜய் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு.
ஆமா.
இப்ப வந்து ஒரு கட்சி, இப்ப நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா, திராவிடம் இல்ல ஆரியம். இதுதான் நம்மளோட அரசியல் கொள்கையா இருக்குது. சோ இதுல எந்த அரசியல விஜய் முன்னெடுக்க போறாரு?
இல்லைங்க, திராவிடம் ஆரியம் சொன்னாலும் ஆரியம் இருக்கா இங்க? கிட்டத்தட்ட திராவிட கட்சிகள் தானே உங்களுக்கு. காங்கிரஸ் போன பிறகு காங்கிரஸே வந்து எந்த ரொம்ப தீவிரமான ஆரிய கொள்கை இன்னைக்கு சித்தாந்த ரீதியா நிறைய பேசுறோம். திராவிட கட்சிகள் தான் ஆண்டுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற பாக்குறோம்.
ம், ம்.
தமிழ் தேசிய அரசியலும் அங்கங்க இப்ப சீமான் போன்றவர்கள் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பாக்குறோம்.
ம்.
இப்ப நம்மளுடைய கட்சிங்கிறது தமிழக வெற்றி கழகம். இது யாருக்கான கட்சி, எந்த கொள்கைகள் பேச போகிறது அப்படிங்கும் போது இது தமிழக மக்களின் மாநில உரிமைகளை பேசுகின்ற கட்சிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம்.
ம், ம்,
கழகம்ங்கிற வார்த்தையில நான் வந்து அந்த சமூக நீதி அரசியலும் அதுல இருக்கு, இடஒதுக்கீடு அரசியலும் அதுல இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்.
விஜய் அவர்கள் பேசும் பொழுதே யாரை படிக்க வேண்டுங்கும் போது அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, காமராஜர் படிங்கன்னு அந்த தலைவர்கள் யார் படிக்கணும் போது அதுலயும் ஒரு சித்தாந்தத்தை தான் அவர் சொல்றாரு.
ம். ம்.
ஸோ இந்த தெளிவெல்லாம் நிச்சயமாக இருக்கிறது.
ம்.
அதை தாண்டி இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த நிர்வாக சீர்கேடுகள் இருக்கு, லஞ்ச ஊழல் இருக்கு, பிளவுபடுத்துகின்ற அரசியல் இருக்கு.
ம். ம். ம்.
இதெல்லாம் மாறணும். நம்ம வந்து இன்னொன்னு ஒரு ஆட்சி மாற்றத்தை நோக்கி நம்ம வரோமா, நம்ம திமுகவுக்கு மாற்றா வரோம், அதிமுக மாற்றா வரோம் இல்ல, நம்ம வந்து ஒரு அடிப்படை அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கறத நம்மளுடைய குறிக்கோள்.
ம்.
ஒரு லாங் டேர்ம்.
அதாவது என்னன்னா, இப்போ ஒரு பக்கமா சாராம 2 பக்கமும் சமரசமா இருக்காரோ அப்படின்ற இந்த பேர வச்சே ஒரு சர்ச்சை உருவாகியிருக்கு.
ஆமா.
இப்ப பாஜக வந்து கழகங்கள் இல்லா தமிழகம்ன்றத வந்து அவங்களோட மோட்டோவா வச்சிருக்காங்க.
ம் ம்
இப்போ கழகம்ன்ற பேர் வந்து இவங்களுக்கு இருக்கு. உங்க கட்சியில இருக்கு.
ம் ஆமா.
ஆனா தமிழகம்னு ஏன் சொல்றீங்க? தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்லைங்க, நீங்க தமிழகம் தமிழ்நாடு அப்படிங்கிறது எப்ப கான்ட்ரவர்சி ஆச்சுன்னா ஒரு உள்நோக்கத்தோட ஆளுநர் RN Ravi அவர்கள் பேசும்போதுதான்.
ம். ம்.
இதை வந்து தமிழ்நாடுன்னு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, தமிழகம் கூப்பிடலாம்னு ஒரு உள்நோக்கத்தோட பேசும் பொழுது ஒரு அரசியல் கட்சிகளை தாண்டி ரொம்ப காமன் மேனே வந்து நீங்க அவங்கள்ட்ட எல்லாம் போய் பேசியிருப்பீங்க. அவங்களும் என்ன சொன்னாங்க, ஆளுநருக்கு தேவையில்லாத வேலைன்னு மக்களை கொதித்தெழுந்தாங்க.
ம். ம்.
அவர் வந்து அதை பேக் ட்ராக் பண்றாரு, இல்ல நான் அந்த அர்த்தத்துல சொல்ல பேக் ட்ராக் பண்றாரு.
ம்.
ஆனா நானோ நீங்களோ, ஒரு பத்திரிகையாளரா நீங்களோ இல்ல செய்தி தொடர்பாளரா நானோ தமிழகம்னு சொல்ற வார்த்தையில எந்த உள்நோக்கமும் கிடையாது.
ம். ம்.
நம்ம ரெண்டு பேரும் மீன் பண்றது தமிழ்நாடு நம்மளுடைய மாநிலம், தமிழக மக்கள், இப்படிதான் நம்ம மீன் பண்றோம்.
ம். ம்.
ஸோ இந்த இடத்துல பார்க்கும் பொழுது எங்களுக்கு அந்த எந்த உள்நோக்கமும் இல்லை. தமிழக அப்படி சொல்றதன் மூலியமாக நாங்க வந்து தமிழ்நாடு வேண்டாம் அப்படிங்கிற உள்நோக்கம் எதுவும் கிடையாது.
ம்.
அதனாலதான் ரொம்ப தெளிவா இது யாருக்காக நிற்கிறோம். ஏன்னா நீங்க புதிய அரசியல் கட்சிகள் எல்லாருமே வரும்பொழுது சொல்லப்படுற விஷயம், நீ ஊழலுக்கு எதிரான கட்சியா, நீங்க ஒரு மிடில் கிளாஸ் பார்ட்டி அப்படிங்கிறது இருக்கும்.
ம். ம். ம்.
இல்லை, நாங்க அதோட நாங்க வந்து அது மட்டும் அதற்கான கட்சிங்கிறத நான் சொல்லவே இல்லை.
ம்.
நாங்க வந்து முதல் முதலில் எங்களுடைய அறிக்கையில தமிழக மக்களின் உரிமைகளுக்காக மாநில உரிமைகளுக்காக நிற்க போகின்ற கட்சி, அதுதான் பிரதானப்படுத்துறோம்.
ம். ம்.
நீங்க டைரக்டா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சி வந்து துவங்க உடனே மாநில உரிமைகள் பேச போகின்ற கட்சி அப்படின்னா அது யாருக்கு எதிரான கட்சி?
ம். ம்.
நாளைக்கு மத்தியில யார் வந்தாலும் அவர்களுக்கு எதிரான கட்சி தான்.
ம். ம். ம்.
மத்தியில இருக்கிற யாரு, நீங்க ஒண்ணும் இல்லை, இப்ப இங்க பாஜக இருக்கிறாங்க, நாளைக்கு ஒருவேளை இந்தியா கூட்டணியில வந்தா கூட எல்லாருமே வந்து மாநிலத்தை பார்க்கின்ற விதம்ங்கிறது ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
நிதி பகிர்வுங்கிறது குறைஞ்சு குறைஞ்சுதான் போயிட்டு இருக்கு.
ம்.
இப்ப மாநில உரிமைகளை உரக்க பேச போகின்ற கட்சியாகத்தான் தமிழக வெற்றி கழகம் இருக்கு.
ம்.
சோ அதனால இப்ப நீங்க ஆப்வியஸ்லி யாருக்கு இது வந்து இது பாஜகவிற்கு ஆதரவாக நாங்க இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்.
இன்னொன்னு, ஒருவேளை பாஜகவிற்கு ஆதரவா போகணும், இல்ல பாஜகவோட பி டீம் சில பேர் விமர்சிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க நிற்கணும், நின்று இந்த ஓட்ஸை டிஸ்டர்ப் பண்ணணும்.
ம். ம்.
இப்ப வந்து நாங்க நின்னோம்னா இந்த எந்த ஓட்ஸ் பாதிக்கப்படும்னா என்னை பொறுத்த வரைக்கும் செக்குலர் ஓட்ஸ் தான் பாதிக்கப்படும்.
ம்.
அது பாஜகவிற்கு சாதகமான ஒரு அம்சம் தான்.
ம்.
ஓகே, எங்களுடைய ஓட்டு வந்து ஜாஸ்தியாகும், உங்களோட ஓட்டு குறையும், மற்ற திமுக காங்கிரஸோட ஓட்டு குறையும் அப்படிங்கிறத அவங்க சாதகம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த நிலைப்பாடு, அதனாலதான் தேவையில்லாத சர்ச்சைக்குள்ளே நாங்கள் போகல. அதனால ரொம்ப தெளிவா யாருக்கும் ஆதரவும் கிடையாது, நாங்களும் நிற்கலைங்கிற சொல்லிடுறோம். அதனால இது வந்து பாஜகவுக்கு உதவ போகிற கட்சி, இல்ல பாஜக வந்து தாங்கி பிடிக்கிறதுக்காக ஒரு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒண்ணு பண்றாங்க அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ம்.
மிக தெளிவாக தமிழக மக்களுக்காகத்தான் இந்த கட்சி துவங்கப்பட்டுள்ளது, தமிழக மக்களின் உரிமைகளுக்காகத்தான் இது கடைசி வரைக்கும் நிற்கும்.
ம்.